அப்படி தடைகள் அனைத்தையும் உடைத்து அனைத்திலும் வெற்றி கொடுக்க போகிறார். ஆனால் வெற்றி ஸ்தானத்திலிருந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் இனி எல்லாம் நீ தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி மேல் வெற்றி. இவ்வளோ நாள் எவ்வளோ போராடினீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அனைத்திலிருந்து விடுதலாகி இனி என்ன ஒரு காரியத்துக்கு போனாலும் சரி, எதை தொடங்கினாலும் சரி, ஃபெயிலியர் என்பதே கிடையாது. வெற்றி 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 வாக சூட போகிறீங்க. ஏதாவது ஒரு பரிசு கண்டிப்பாக விழுந்தே தீரும். லாட்ரி யோகம், எதிர்பாராத பண வரவு, இதெல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். தன வரவில் எந்த தடையும் இருக்காது. உங்களுடைய தொழிலில் ரொம்ப ஒரு வளர்ச்சி உச்சக்கட்டத்துக்காக போக போகிறீங்க. பல மடங்கு லாபத்தை ராகு பகவான் தரப்போகிறார். 1க்கு 5 மடங்கு. உதாரணமாக 1 கோடி ரூபாய் ஒரு முதலீடு தொழில் செஞ்சீங்கன்னா 5 கோடி ரூபாய் லாபம். உதாரணமாக 1 கோடியில் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிங்கன்னா 5 கோடி லாபம். 100 கோடியில் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணும்போது 500 கோடி ஆகும். இப்படியாக ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் கூட நல்ல ஒரு சாதகமாக இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பண வரவு தாராளமாக வரும். அரசு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் உடனடியாக அரசு வேலைக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. நண்பர் மூலியம் ஆதாயம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு பெண்கள் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம் இருக்கிறது. பெண்கள் என்றால் மனைவி, கேர்ள் ஃப்ரெண்டு, அக்கா, தங்கச்சி, அம்மா, இந்த மாதிரி பாட்டி, இந்த மாதிரி யார் வேணாலும் இருக்கலாம். பெண்கள் மூலியமாக ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஆதாயம் காத்து கொண்டு இருக்கிறது. இப்பதிவில் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மே மாதம் 18/5/2025 ஆண்டு அந்த தேதியில் இரவு 11:01 ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இடம்பெறுகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசி இடம்பெறுகிறார். இவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி 1.5 ஆண்டுகள், அதாவது 18 மாதம் அவர்கள் நம் ராசிக்கு என்ன செய்ய போகிறார், என்ன பலன்கள் கொடுக்க போகிறார், மேசம் முதல் மீன் ராசி வரையில் வாருங்கள், விரிவாக பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இப்பொழுது கும்பராசிக்கு வருகிறார். அதேபோல் கன்னி ராசியில் இருக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். இதனால் நமது தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவானும் 9ஆம் இடத்தில் கேது பகவானும் அமைந்திருப்பது ஒரு சிறப்பு. எப்படி 3 9 ரொம்ப ஒரு சாதகமான இடம் ராகு பகவானுக்கும், 9 கேது பகவானுக்கும் சாதகமான இடம். அதே போல் நம்ம ராசிக்கும் ராகு கேது சாதகமாக அமைந்திருக்கிறது. ஆகவே நாம் 3இல் இருக்கும் ராகு பகவான் முதலில் என்ன நமக்கு நன்மை தரப்போகிறார் என்று பாருங்கள் பார்ப்போம். இதுவரையில் இருந்த தடைகள் அனைத்தும் தடைகள் அனைத்தையும் உடைத்து அனைத்திலும் வெற்றி கொடுக்க போகிறார். ஏன்னா வெற்றி ஸ்தானத்திலிருந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் இனி எல்லாம் தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி மேல் வெற்றி. இவ்வளோ நாள் எவ்வளோ போராடினீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அனைத்திலிருந்து விடுதலாகி இனி என்ன காரியத்துக்கு போனாலும் சரி, எதை தொடங்கினாலும் சரி, ஃபெயிலியர் என்பதே கிடையாது. வெற்றி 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 வாக சூட போகிறீங்க. உங்களுடைய குடும்பத்தில் பொருளாதாரம் மேம்படும், ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருந்த கணவன் மனைவி ஒற்றுமை, சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் விடுங்கும், விலகும். குடும்ப உறுப்பினர்கிட்ட இருந்த மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மனசுமை பாரங்கள் எல்லாம் வெளிப்படையாக பேசி குறையெல்லாம் தீர்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு நிம்மதி பெருகப் போகிறது. தன வரவு இதுவரையில் பண கஷ்டத்துக்கு பட்ட நீங்கள் குடும்பத்தில் தாராளமாக பண வரவு இருக்க போகிறது. குடும்பத்தில் மேன்மை அடைய போகிறீர்கள். குடும்பத்தில் அனைத்தும் இனி நல்லதே நடக்கப் போகிறது. குடும்ப பெண்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறது. கைக்கு இருப்பு கூடும், பேங்க் பேலன்ஸ் கூடும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயங்கள் எல்லாம் எதிர்பார்த்த இடத்துலேருந்து, நீங்கள் எங்கே எதிர்பார்க்கணும் அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து சேரும். தாய் வீட்டு உறவு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட ஒரு ஆதாயம், இதெல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். ராகு பகவான் உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் தரப்போகிறார். தனுசு ராசிக்கு அதுவும் இல்லாமல் குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் வந்து ஒரு ப்ளஸ் கூடுதல் லாபமே உங்களுக்கு, ஒரு லாட்ரி யோகமே என்று சொல்லலாம். லாட்ரியில் ஒரு பரிசு விழ, ஏதாவது ஒரு பரிசு கண்டிப்பாக விழுந்தே தீரும். லாட்ரி யோகம், எதிர்பாராத பண வரவு, இதெல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். தன வரவில் எந்த தடையும் இருக்காது. உங்களுடைய தொழிலில் ரொம்ப ஒரு வளர்ச்சி உச்சக்கட்டத்துக்காக போக போகிறீங்க. பல மடங்கு லாபத்தை ராகு பகவான் தரப்போகிறார். 1க்கு 5 மடங்கு. உதாரணமாக 1 கோடி ரூபாய் ஒரு முதலீடு தொழில் செஞ்சீங்கன்னா 5 கோடி ரூபாய் லாபம். உதாரணமாக 1 கோடியில் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிங்கன்னா 5 கோடி லாபம். 100 கோடியில் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணும்போது 500 கோடி ஆகும். இப்படியாக ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் வந்து விரிவுபடுத்துவீங்க, பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. வேலை ஆட்களால் நல்லா உங்களுக்கு லாபம் ஆதாயம் பல மடங்கு சேரும். வேலை ஆட்கள் பற்றாக்குறை வந்து நிறைய பேர் ஆளுகள் எடுப்பீங்க. இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறது. வேலை இல்லாத, அதாவது வேலைக்கு தேடிக்கொண்டிருந்தவர்கள் ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் அந்த வேலை உடனடியாக கிடைக்கும். அரசு வேலையாக இருந்தாலும் சரி. குறிப்பாக இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட பேங்க்கு வேலை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும். அரசாங்க பதவி ப்ரொமோஷன், சம்பள உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலதிகாரி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருப்பார்கள். எந்த தடையும் இருக்காது. உங்களுடைய கம்பெனியின் மூலம் நீங்கள் வெளிநாடு போக யோகம்லாம் இருக்கிறது. கம்பெனி ஓனர் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். வெளிநாடு பயணம் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாடு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்கள் கூட உடனே வெளிநாடு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்ய நண்பர்கள் மூலிமா ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் கூட நல்ல ஒரு சாதகமாக இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பண வரவு தாராளமாக வரும். அரசு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் உடனடியாக அரசு வேலைக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. நண்பர் மூலியம் ஆதாயம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு பெண்கள் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம் இருக்கிறது. பெண்கள் என்றால் மனைவி, கேர்ள் ஃப்ரெண்டு, அக்கா, தங்கச்சி, அம்மா, இந்த மாதிரி பாட்டி, இந்த மாதிரி யார் வேணாலும் இருக்கலாம். பெண்கள் மூலியமாக ஒரு ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஆதாயம் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். படிக்காத பிள்ளைகள் கூட இந்த மாதம் இந்த ராகு பெயர்ச்சியால் இந்த 18 மாதங்கள் சிறப்பாக படிப்பு இருக்கும். 10வது படிக்கும் மாணவர்கள், 12வது படிக்கும் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். எப்படி அதிக மதிப்பெண் பெறுவார்கள். நீங்கள் நினைச்ச இடத்தில் சீட்டு காலேஜ் போய் சேரலாம். நீங்கள் டாக்டர் சீட்டு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல நல்ல காலேஜில் கண்டிப்பாக இடம் கிடைக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பார்கள். குறிப்பாக பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பார்கள். நீங்கள் சொல்கிற நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கின்னு உங்களை மனம் நோகும்படியாக நடந்து கொள்ள மாட்டார்கள். புத்திர பாக்கியம் வேண்டி காத்து கொண்டு இருப்பவர்கள் கண்டிப்பாக ஒரு புத்திர பாக்கியம் உண்டு. புத்திர பாக்கியம்னா நாள் பட்டு 5 வருஷம் 10 வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் அப்பா ஆவீர்கள், அம்மா ஆவீர்கள், பெரியவங்க வந்து தாத்தா பாட்டி ஆகிற யோகம் இருக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ரொம்ப ஒரு சாதகமான இடத்துல மூன்றாம் இடத்தில் இருப்பது எதிர்பார்த்த அனைத்தையும் நல்ல விஷயங்களாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது உங்கள் பொண்ணுக்கு ஒரு வரன் ஆப்பீங்கள வந்து வந்து போகிறாங்க, ராகு தோஷங்குது, செவ்வாய் தோஷங்குது, காலசர்ப்ப தோஷங்குது, என்னென்னமோ சொல்லிடுறாங்களே, எனக்கு என் பொண்ணு கல்யாணமே நடக்கலையேன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அனைத்தும் விலகி இந்த முறை கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு வரன் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மாநில அரசோ இல்லை மத்திய அரசு ஊழியரோ இல்லை ஒரு கம்பெனி ஓனரோ சொந்த தொழில் செய்கிறீங்களோ இல்லை முறை மாப்பிள்ளை கண்டிப்பாக அமையும். நீங்கள் நினச்ச மாதிரி அமையும். நல்லா தடபுடலாக நல்லா ஒரு பெரிய அளவில் ஊரே பாராட்டுற அளவுக்கு சீர சிறப்பாக கல்யாணம் செய்ய போகிறீங்க. அதை மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே வந்து கேட்டு பொண்ணு கூட மறுபடியும் வந்து கேட்பாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு இருக்குது உங்கள் பொண்ணுக்கு. அதே போல் உங்கள் பையனுக்கும் தனுசு ராசி அன்பர்கள், திருமணத்துக்காக காத்துக்கொண்டு இருக்கும் அன்பர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். தடையெல்லாம் விலகி நீங்கள் நினச்ச மாதிரி பொண்ணு கிடைக்கும். உள்ளூர்லேயே கிடைக்கும் உங்களுக்கு பொண்ணு. எங்கே வெளியெல்லாம் அலையிறீங்கல்ல, உள்ளூர்லேயே பக்கத்து ஊர்லேயே பக்கத்துலேயே உங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கிறது. அது கண்டிப்பாக அந்த முறை இந்த ராகு பயிற்சியால் உங்களுக்கு கண்ணுக்கு காட்டுவார். கண்டிப்பாக நடக்கும். சுப நிகழ்ச்சி வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க கண்டிப்பாக இடம் வாங்கலாம். ஒரு லக்ஸுரி வீடு அப்பார்ட்மெண்ட் வாங்குற யோகம்லாம் இருக்குது. கண்டிப்பாக வீடு வாங்குவீங்க. கட்டின வீடு குடி போகாமல் இருக்கலாம், இந்த மாதத்தில் அப்படியே கண்டிப்பாக குடி போயிடுவீங்க. ஒரு நீ நினச்ச மாதிரி வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகிடுவீங்க. வண்டி வாங்கணும், வாங்க முடியாத தள்ளிட்டு போகிறவங்க கூட இந்த ராகு பயிற்சியில் கண்டிப்பாக ஒரு இடம் வண்டி வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பைக்கு வாங்குவீங்க, ஏசி காரே வாங்க யோகம்லாம் எங்களுக்கு இருக்கிறதுனால லக்ஸுரி லைஃப். ஏசி கார் வச்சுக்கிறவங்க ஆடி காரே வாங்குவீங்க. அந்த மாதிரிலாம் வாய்ப்பு. இந்த ராகு பகவான் எந்த அளவுக்கு உங்களை அழகுபடுத்தி பார்க்கணும், எப்படி சுகசாக உட்கார வச்சு பார்க்கணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்வார். வருத்தமே பட வேண்டாம். உங்களோட எல்லாமே சாதகமாக இருக்கிறது. உங்களை வாழவே விடக்கூடாதுன்னு இந்த எதிரியும் கூட உங்களை அடங்கி போயிடுவாங்க. உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. வருத்தமே பட வேண்டாம். நீங்கள் தான் முதலாளி. நீங்கள் வந்து ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு சொந்த தொழில் செய்ய முடியலங்க வருத்தப்படுறவங்க கூட சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கலாம். நீங்களும் முதலாளி ஆக யோகம் உங்களுக்கு இருக்கிறது. தடை இல்லாமல் நீங்கள் தொழில் தொடங்கலாம், கடை ஓப்பன் பண்ணலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் தொழிலாளிலேருந்து ஓனர் ஆகணுமா, கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் கண்கூட பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ராகு பகவான் தரப்போகிறார். அதே போல் 9 இருக்கும் கேது பகவான். அப்படி 9 கேது பகவான் தந்தையால் ஏதாவது தடைப்பட்டு இருந்தால், சொத்து விவகாரம், வீடோ பணமோ ஏதாவது தந்தையால் இருந்து வர வேண்டிய பொருளோ பண உதவியோ சொத்து விவகாரமோ தடைப்பட்டிருந்தால் கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கை கட்டி கொடுக்கும். கேது பகவான் அப்பா இடத்துல என்ன வர வேணும் அதெல்லாம் வாங்கி கொடுத்துருவார். தடையே இல்லாமல் வாங்கி கொடுத்துருவார். கவலையே பட வேண்டாம். ஒரு நாள் தடை இருந்ததெல்லாம் வந்துடும். அரசாங்கத்தில் ஏதாவது தடை இருந்தால், ஏதாவது பணம் வராமல் இருந்தது, தடைப்பட்டு நின்றுச்சு, ரிட்டையர் ஆகிருப்பார், ஏதாவது காரணம் தான் அந்த அமௌண்ட் வராமல் தடையாக இருக்கும். ரிட்டையர் ஆன அமௌண்ட் வரலையே அரசாங்கத்திலிருந்து, கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்துடும். நீங்கள் அதை நல்லபடியாக பயன்படுத்திங்க. கேரளா எடுத்து கொடுத்து வீண் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது அமௌண்ட்டு தடைப்பட்டிருக்கா, எங்கேயாவது கொடுத்துருது வராமல் தடை இருக்கா, அந்த அமௌண்ட் வந்துடும். தடைப்பட்ட பண வரவு அனைத்தும் வந்துவிடும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இதுவரை இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஒரு நகை வாங்கணும், முடியலையே தடைப்பட்டு போது ஒரு கோயிலுக்கு போகணும், இதெல்லாம் தடைகளாக இருக்குதா? இந்த தடைகளாக விலகிட்ட கேது பகவான் உங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தை பயந்து கொடுப்பார். ஒரு இடத்த தடைப்பட்டு தான் அந்த இடத்த வாங்கி கொடுப்பார். ஒரு நகை வாங்கின ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலுக்கும் பெண்கள் கண்டிப்பாக நகை வாங்குவீங்க.
நீங்கள் கண்டிப்பாக நகை வாங்க யோகத்தை கொடுப்பார். இப்படி தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் நல்ல காரியங்கள் அனைத்தையும் உங்களுக்கு கைகூட்டி கொடுப்பார். ஒரு கோயில் கட்டும் யோகமே உங்களுக்கு இருக்கிறது. கோயில் கட்டலாம், இல்லை கோயில் கட்டுறதுக்கு நிதி தரலாம், கோயில் கும்பாபிஷேகம் முன்னின்று நடத்தி வைக்கலாம். இந்த மாதிரி யோகம்லாம் உங்களுக்கு இருக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக நடந்தும். நீங்கள் 4 பேர் ஆன்மீக பயணம் டூர் கூட்டு முகத்தெல்லாம் கூட வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. 4 பேர் அன்னதானம் போடுறது, கோயில் வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் வந்து கேது பகவான் உங்களை இதுவரையில் கோயில் பக்தியே சாமி பக்தியே இல்லாத உங்களை அப்படியே இழுத்துட்டு வந்துடுவார். சாமி மேலே ஒரு நம்பிக்கை வர வைப்பார். சாமி தெய்வங்களை விழுந்து விழுந்து வணங்க செய்வார். இதெல்லாம் உங்களுக்கு பற்றுதலை அதிகம் கொடுப்பார். இதனால் உங்களுக்கு ஆதாயமே. குலதெய்வ அருள் கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கும். எப்படி எங்கே போனாலும் உடனே வந்து நிற்கிறதுக்கு சரி செய்வார். சில நேரம் சாமியே வர வாய்ப்பு இருக்கிறது. சாமியே வராதவங்க கூட தடைப்பட்ட சாமி கூட வந்து அருள்வாக சொல்லுவாங்க. உங்கள் மேலே இறங்கி வந்து அருள்வாக சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அருமையாக கண்டிப்பாக நடக்கும். ராகு கேதுவால் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக இருக்கிறது. 3 9 ராகு 9 கேது இரண்டும் அமைப்பு உங்களுக்கு ரொம்ப அமைப்பு அருமையாக இருக்கிறது. எந்த தடைகளும் இல்லாமல் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற போகிறீங்க. அனைத்தும் வெற்றி வெற்றி என வெற்றி வாகை சூட போகிறீங்க. வாழ்க்கையின் உச்சத்துக்கே போக போகிறீங்க. இந்த 18 மாதங்கள் நீங்கள் தான் ராஜா. எப்படி 1.5 வருஷத்துக்கு நீங்கள் தான் கிங் மேக்கர் மாதிரி இருக்க போகிறீங்க. அதனால் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.